அதுதான் ஃபர்ஸ்ட் நமக்குள்ள இருக்க வேண்டியது நோக்கமே.
கடமை.
அது நம்ம நோக்கம், ஃபர்ஸ்ட் நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் ஏதோ நல்லா இருக்கணும் இல்லை, சம்பாதிக்கணும் இல்லை, வீடு கட்டிக்கணும் இல்லை, அது பண்ணணும் இது பண்ணணும், இது கிடையாது. கர்த்தர் என்னைய பரலோக வாரசனா இருக்கிறதுக்காக என்ன பண்ணார்? என்னைய பிறக்க வச்சாரு, பிறக்க வச்சாரு. நீ பிறந்த உத்தேச நோக்கமே, நீ பிறக்க வச்ச நோக்கமே எதுக்கு? அதான் நீங்க வச்சனம் சொல்லுது. உன்னை பிறக்க வச்சது எந்தக்கு? பிறக்கிறது அர்த்தம் என்ன? உன்னை ரட்சித்ததுக்கு எந்தக்கு? அவர் பிள்ளையை ஆக்குனது எந்தக்கு? அவர் வீட்டில் உன்னைய வச்சது எந்தக்கு? ஜனிக்க வச்சது எந்தக்கு? உறப்பு நிலைமை எப்படி இருந்துச்சு? உறப்பு நிலைமை எப்படி இருந்துச்சு? நல்லா புரிஞ்சுக்கணும். நம் விசுவாச வாழ்க்கை நம்ம சீரியஸான விஷயம். இப்போ சீரியஸாக நம்ம இல்லாட்டி மடிக்கு துக்கப்பட்டு வேதனைப்பட்ட பிரயோஜனம் கிடையவே கிடையாது. அந்த வாய்ப்பு மடி கிடைக்கவே கிடையாது. அதனால தான் ஆவிக்குற வாழ்க்கை விஷயத்தில் ஃபஸ்ட்டு பிளேஸ் அது கொடுக்கணும். அவசரம் இருந்துச்சுனாக்கா என்ன நஷ்டம் வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லாட்டியும் சரி, அடுத்த மாதிரி யார் மெச்சுக்கிட்டாலும் சரி, யார் மெச்சாட்டியும் சரி, யார் இருந்தாலும் சரி, யாருக்கு நான் மாத்திரம் என்ன பண்ணுறேன்? ஃபஸ்ட் நான் எதுக்காக பிறந்தனோ, எதுக்காக கர்த்தர் என்னைய எனக்காக ரத்தம் சிந்தி என்ன பண்ணாரு? ரத்தம் கொடுத்து வாங்கிட்டு அவர் பிள்ளையா அவர் வீட்டில் சேர்த்துனாரோ, அந்த நோக்கத்துக்கு ஃபஸ்ட்டு இடம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இடம் கொடுக்கணும். அது கத்த வச்சனம் என்ன சொல்லுது? யாராக இருந்தாலும் எனக்கு பின்பற்றணும் என்ன பண்ணானு சொல்லுங்க. என்ன சொன்னார்மா? பின்பற்ற என்ன பண்ணானு?
சிலுவை எடுத்து.
அவ்வளோ நான் சிலுவன்னு சொன்னாரா? ஃபஸ்ட்டு விட்டடிக்கணும், நெக்ஸ்ட் சார் சிலுவை எடுத்துக்கோணும். நம்ம என்ன இது வேணும், சிலுவை வேணும்.